om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, மிக மிக அவசரமாக உன்கிட்ட ஒரு நல்ல செய்தியை சொல்வதற்காக தான் உன் அப்பன் முருகன் உன்னை தேடி ஓடி வந்தேன். நான் சொல்றதை கேட்டு முடிச்ச என்னுடைய உன் வாழ்க்கையில மிகப்பெரிய நல்லது நடக்கும். உன்னை கோபுரத்தின் உச்சியில அமர வச்சு அழகு பார்ப்பதற்காக தான் உன் அப்பன் முருகன் காத்துக்கிட்டு இருக்கேன். என் தங்கப்பிள்ளையே, இத்தனை நாளா நீ அனுபவிச்ச கஷ்டங்களுக்கெல்லாம் பலனாகத்தான் இப்பொழுது இந்த நல்ல நாள்ல உனக்கான ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. நீ இனிமே என்ன முயற்சி செஞ்சாலும் அதற்கேற்றாற் போல பலனை மிக பெருசாக உன் வாழ்க்கையில நான் கொடுப்பேன். நீ நினைச்ச அனைத்து காரியங்களையும் என் ஆசீர்வாதத்தோட நல்லபடியாக நான் உனக்கு நடத்தி முடிப்பேன். உன்னை யார் என்ன சொன்னாலும் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம் என் செல்வமே. நான் உன்னை பார்க்க ஆசைப்பட்டதால மட்டும்தான் இந்த தருணத்தில் நீ என்னுடைய வார்த்தைகளை கேட்டுக்கிட்டு இருக்க. உன் அப்பன் முருகன் இருக்கும்போது எந்த ஒரு கெட்ட விஷயமும் தீய சக்தியும் உன்னை நெருங்க அனுமதிக்க மாட்டேன். நானே உனக்கு துணையாக இருந்து உன்னுடைய பிரச்சனைகளையெல்லாம் அலசி ஆராய்ஞ்சு தீர்த்து வச்சு உனக்கு சந்தோஷம் கிடைக்கும்படியாக எல்லாத்தையும் செய்ய போறேன். உன்னை விட உன் பிரச்சனைகளை பற்றி உன்னை படைச்ச எனக்கு நல்லா தெரியும். என் மேலே முழு நம்பிக்கை வச்சினா அனைத்தையுமே நான் சரி செஞ்சிருவேன். உனக்கு தீங்கு செய்தவர்களையும் துரோகம் செய்தவர்களையும் நீ ஒருபோதும் பழிவாங்க நினைக்காதே. அதை காலத்திடம் ஒப்படைச்சிட்டு நீ அமைதியாக இருந்தீனா போதும். காலம் போல மிக கொடூரமாக பழிவாங்க இந்த உலகத்துல யாராலும் முடியாது. நல்லது செஞ்சவங்களுக்கு எப்படி நன்மை உண்டாகுமோ அதே போல தீங்கு செய்தவர்களையும் காலம் அதற்கேற்ற வகையில சரியான தண்டனையை கொடுத்து அவங்கள திருத்தி பக்குவப்படுத்தும். உன் மனசுல இருக்கக்கூடிய வலிகளையும் வேதனைகளையும் புரிஞ்சுக்கிட்ட நான் தான் இப்போது உனக்கான முன்னேற்றத்தை கொடுக்க வந்திருக்கேன். உன் வாழ்க்கையில நீ என்ன செஞ்சாலும் அதை திருப்தியோட செஞ்சு பழகு. மன நிறைவோட நீ செய்யக்கூடிய விஷயங்கள் தான், மன ஈடுபாட்டோட முழுமையாக நீ ஒன்றிணைந்து ஒருங்கிணைந்து செய்யும் வேலைகள் தான் உன் வாழ்க்கைய அர்த்தமுள்ளதாக மாற்றும். வாழ்க்கையில கஷ்டம் வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் அதை கடந்து போனாதான் நீ வாழ்க்கையில ஜெயிக்க முடியும் என் செல்வமே. நீ என் மேல வச்சிருக்க அளவற்ற பக்தியும் நேர்மையான குணமும் சேர்ந்து உன் வாழ்க்கையில எல்லா நல்லதையும் நடத்தி தரப்போகுது. நீ எதிர்பார்த்ததையெல்லாம் சிறப்பாக செஞ்சு கொடுக்க உன் அப்பன் முருகன் நானும் உன்னை தேடி வந்துட்டேன். யாராவது உன்னை காயப்படுத்தினாங்கன்னா நீ மறுபடியும் அவர்களை திரும்பி காயப்படுத்தணும்னு நினச்சினா அதுக்கு ஒரு வார்த்தை போதும். அவங்க பேசினதையே நீ திரும்ப பேசிடலாம். அல்லது அவங்க மனசு காயப்படும்படி நீ வார்த்தைகளை அள்ளி வீசிடலாம். அப்படி நீ செஞ்சிட்டீனா அவங்களுக்கும் உனக்கும் வித்தியாசம் இல்லாமல் போய்விடும் அல்லவா?
அதுக்கு பதிலாக தப்பு செஞ்சவங்களையும் தவறாய் பேசுபவர்களையும் மன்னிச்சு அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான்னு சிரிச்சுக்கிட்டே கடந்து போக கற்றுக்கோ. அதுவே நீ அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய தண்டனையாக இருக்கும். வாழ்க்கையில் நாளைக்கு என்ன நடக்குமோன்னு சும்மா பயந்துக்கிட்டே இருந்தீன்னா வாழ்க்கை அர்த்தமில்லாததாக போயிடும். அந்த பயமே கூட உன்னை முன்னேற விடாமல் தடுத்து விடும். அதனால என்ன நடந்தாலும் சரியாயிரும், நல்லதே நடக்கும்னு நம்பிக்கையோடு நீ இருந்தீனா அனைத்தையும் நல்லபடியாக நான் நடத்தி முடிப்பேன். வாழ்க்கையில எந்த விஷயமும் முடியும்னு நினச்சினா அதை முடிப்பதற்கு பல வழிகள் பிறக்கும். முடியாதுன்னு நினச்சினா வெறும் காரணங்கள் மட்டும்தான் கிடைக்கும். அதை செய்ய முடியலை, இதை செய்ய முடியலை, அதுக்கு காரணம் அவங்க இவங்க அது இதுன்னு சும்மா காரணத்தை மட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்காம நீ நினச்சதை செய்து முடிப்பதற்கான முயற்சிகளை செய்ய ஆரம்பி. நீ ஒருபோதும் கண் கலங்க வேணாம். மனம் தளராம தொடர்ந்து முயற்சி செஞ்சினா உன் அப்பன் முருகன் உனக்கு துணையாக இருந்து வாழ்க்கையில உன்னை ஜெயிக்க வைப்பேன். நீ நினைச்ச விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி முடிப்பேன். சில நேரங்களில் சில மனிதர்களின் செயல்களைக் கண்டு ஆத்திரப்படுவதை விட அமைதியாக விட்டு விடுவதுதான் உனக்கு நல்லது. தனக்கு தேவைனா எல்லாரும் தரையிறங்கி கூட படுத்து கிடப்பாங்க. ஆனால் அடுத்தவங்களுக்கு ஒரு சின்ன உதவினா தலையை கூட கீழே இறக்க மாட்டார்கள். அந்த அளவுக்கு சுயநலத்தோட வாழக்கூடிய மனிதர்களுக்கு மத்தியில நீ எப்போதும் அளவற்ற பக்தியோடும் அன்போடும் இருக்கும்போது நிச்சயமாக உனக்கு நடப்பதையெல்லாம் நன்மையாகவே நான் நடத்தி தருவேன் என் செல்வமே. ஒரு மனுஷன் எதை இழந்தாலும் அதை மீண்டும் பெறுவான். ஒரு மனிதன் எதை பெறுபவனாக இருந்தாலும் அதை நிச்சயமாக ஒரு நாள் இழப்பான். இது எல்லாமே படைப்பின் விதிதான். அதனால இன்னைக்கு நீ இழந்ததை நினைச்சு வருத்தப்படாத. நீ இழந்ததை விட மிக உயர்வானதை, சிறப்பானதை, சரியானதை உன் வாழ்க்கையில நான் உனக்கு கொடுப்பேன். மற்றவங்க உன்னை குறைச்சி பேசலாம், உன் முதுகுக்கு பின்னால புறம் பேசவும் செய்யலாம். ஆனால் உன் கனவுகளையும் முயற்சிகளையும் மட்டும் நீ ஒருபோதும் குறைச்சிக்காதே. மற்றவங்க தோள் மீது ஏறி நின்று உன்னை நீ உயரமாக காட்டிக்கொள்வதை விட உன்னுடைய தனித்துவத்தாலும் திறமையாலும் நீ தனியாக நின்று வாழ்க்கையின் உயரத்தை எட்டி தொடுபவனாக இருந்துவிடு. என்னதான் மேகங்கள் மூடினாலும் வெயில் வர நேரம் வந்துருச்சுன்னா நிச்சயமாக சூரியனுடைய ஒளி அதுக்கு கிடைச்சிடும். அதே போலதான் மேகங்களை தாண்டி சூரியன் வெளிவந்து இந்த உலகத்துக்கு வெளிச்சத்தை கொடுப்பது போல உனக்கு தடையாக இருக்கும் அத்தனை விஷயங்களையும் தாண்டி வந்து இந்த வாழ்க்கையில நீ ஜொலிக்க போற. யார் உன்னை அவமானப்படுத்தினாலும் மனம் தளராதே என் செல்வமே.
எல்லாவற்றையும் தாண்டி உன்னை வாழ வைக்க வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. எந்த சூழ்நிலையிலையும் ஒரு மனிதன் இழக்கக்கூடாதது மானம் மட்டுமல்ல, தன்னம்பிக்கையும் தான். எந்த சூழ்நிலையிலும் நீ தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் விட்டுடாம என்னால் ஜெயிக்க முடியும், வாழ்க்கையை வாழ முடியும்னு உறுதியாக இரு. வாழ்க்கையில் என்னாகுமோ ஏதாகுமோன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கதை விட என்னதான் ஆகுதுன்னு பார்க்கலான்னு தைரியமாக எழுந்து நின்றால் நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும். வாழ்க்கையில் யார் உன்னை கைவிட்டாலும், யார் உன்னை விட்டு விலகி போனாலும் உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருந்து உனக்கு எது நல்லதோ அதை தான் நடத்தி கொடுப்பேன். 10 தலைமுறையோட ஏழ்மையையும் வறுமையையும் ஒரே தலைமுறையில் மாற்றக்கூடிய வல்லமை கொண்ட ஒரே ஆயுதம்னா அது படிப்பு தான். படித்தவங்களுக்கு எங்கே போனாலும் நிச்சயம் மரியாதை கிடைக்கும். அவங்க சம்பாதிக்கலாம். அவங்க புத்தியையும் திறமையையும் பயன்படுத்தி வாழ்க்கையில் உயர முடியும். அதனால் உன் பிள்ளைகளுக்கு நீ சொத்து சுகத்தையும் செல்வத்தையும் சம்பாதிச்சு வைக்கிறத விட அவர்களை எப்படியாவது படிக்க வச்சுட்டா போதும் என் செல்வமே. நீ நினைச்சதை விட அவர்கள் வாழ்க்கை நிச்சயம் சிறந்ததாக அமைஞ்சிடும். வாழ்க்கையில் எப்போதுமே முடிவுகளுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்காம முயற்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது அது முழுமையான வெற்றியை தரும். என்ன நடந்தாலும் உன் அப்பன் murugan மீது நீ நம்பிக்கை வச்சீனா நான் உனக்கு துணையாக இருந்து நீ எதிர்பார்த்த விஷயங்கள் அத்தனையும் வெற்றிகரமாக நடத்தி முடிப்பேன். நீயாகவே எதிர்பார்ப்புகளை வளர்த்துக்கிட்டு ஏமாற்றத்தோடு வாழ்வதை விட யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு எளிமையாக வாழ்வதுதான் சரியாக இருக்கும். உன் வாழ்க்கைக்கு நிம்மதியை தரும் விஷயங்களான நீ எதிர்பார்த்த ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் நல்லபடியாக நான் நடத்தி கொடுத்துட்றேன். உனக்கு முன்னால் இருக்கும் தடைகளை விட உனக்கு பின்னால் இருக்கும் உன் அப்பன் முருகனின் சக்தி மிக பெரியது. அதை புரிஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை நீ தைரியமாக எதிர்கொள்ளு. தன்னை அறிந்தவன், தன்னை பற்றி புரிஞ்சவன் எப்பவுமே பேராசை படமாட்டான். இந்த உலகத்தை பற்றி புரிஞ்சவன் எதுக்குமே தேவையில்லாமல் கோபப்படமாட்டான். இது ரெண்டையும் உணர்ந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நீ எல்லா வேலைகளையும் செய்யும்போது வெற்றி நிச்சயமாக உன்னை வந்து சேரும். எந்த நிலை வந்தாலும் நீ வந்த நிலையை மறக்க வேணாம். வாழ்க்கையில் எதையுமே முடியாதுன்னு நினச்சி விட்டுடாதே. நீ தொடர்ந்து முயற்சி செஞ்சினா நிச்சயமாக உன்னால் எல்லாமே அடைய முடியும். உன்கிட்ட இருந்து யார் எதை பறிச்சுக்கிட்டாலும் உன்னுடைய நம்பிக்கையும் முயற்சியையும் யாராலும் பறிக்கவோ உடைக்கவோ முடியாது. நீ எப்போதும் உன்னை சுற்றி இருக்கிற உறவுகளுக்காகவே யோசித்து அவங்களுக்காகவே கவலைப்படாமல் எல்லாத்தையும் அனுசரித்து உனக்காகவும் நீ வாழ தயாராக இரு. தேவையில்லாமல் அதிகம் பேச வேண்டாம். அதிகமாக பேச பேச உனக்கு பிடிச்சவங்க கூட உன்னை பிடிக்காதவர்களாக உன்னை விட்டு போயிடுவாங்க.
எல்லார்கிட்டையும் அளவாக பேசுனா போதும். ஒரே நாளில் உன் குறைகளையெல்லாம் போக்கிவிட முடியாது. தினம் தினம் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னுடைய குறைகளை எல்லாம் சரி செஞ்சு உனக்கு நிறைவான நல்ல விஷயங்களை தருவதற்கு உன் அப்பன் murugan நான் துணையாக இருக்கேன். நீயும் மன தூய்மையோட வாழ்க்கையில் முன்னேறணுன்ற எண்ணத்தோட வாழப்பாரு. எந்த விதத்தில் நான் உனக்கு துணையாக இருந்து உதவணுமோ அந்த விதத்தில் நல்லபடியாக உனக்கு உதவி நீ எதிர்பார்த்த காரியங்களை வெற்றிகரமாக முடிச்சு கொடுப்பேன். உனக்கு முன்னேற்றத்தை கொடுத்து உன்னை நிம்மதியாக வாழ வைக்க வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. நீ என் மேலே நம்பிக்கை வச்சினா நான் உன் கூடவே இருப்பேன் என் செல்வமே. கடைசி நிமிஷத்துல கூட இங்கு எல்லாமே மாறும். அதனால எதையும் மனசுல சுமந்து வருத்தப்படாத. நான் உன் கூட இருக்கிற வரைக்கும் உனக்கு எதிராக இருக்கிறவங்க என்னதான் ஆட்டம் ஆடினாலும் உன்னை ஆட்டம் காண வச்சாலும் இறுதியில நான் ஆடுற ஆட்டத்துல எல்லாமே மாறி போயிடும். உன்னை எப்போதுமே அலையில் மிதக்கும் குப்பையாக விட்டுட மாட்டேன். சீறி ஒதுங்கக்கூடிய பாயக்கூடிய அலையாக உன்னை இருக்கும்படி செய்வேன். நீ அலை போல மிதந்து மதந்து நீ வந்து சேரக்கூடிய இடத்துக்கு வந்து சேர்ந்து விடுவாய். யார் உன்னை அவமானப்படுத்தினாலும் நீ ஒருபோதும் தலை குனிந்து நிற்காதே. நெஞ்ச நிமித்தி நேர்மையா இருந்தீனா உனக்கான நல்ல நேரம் வந்துவிடும். மற்றவங்க உன்னை அலட்சியப்படுத்தினாலும் அவமானப்படுத்தினாலும் அதுக்காக நீ கவலைப்பட வேணாம். உனக்குன்னு விதைக்கப்பட்டது நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேரும். உன் லட்சியத்தில் நீ நிச்சயமாக வெற்றி பெறுவாய். துவண்டு போகாம துணிஞ்சு வாழ பழகு. வெற்றி உனக்கு வெகு தூரத்தில் இல்லை என் செல்வமே. நீ எதிர்பார்த்த நல்ல வாழ்க்கைய நான் உன் கைகளில் கொடுக்க தான் போறேன். நீ வாழ்க்கையில ஜெயிப்பதற்காகவே பிறந்த பிள்ளை. நிச்சயமா நீ வெற்றிகரமாக உன் வாழ்க்கையை அழகாக வாழத்தான் போற. வாழ்க்கையில எப்போதுமே அப்படி நடந்துருமோ இப்படி நடந்துருமோ நினைச்சதற்கு மாற ஆயிடுமோன்னு சும்மா பயந்துக்கிட்டு மூளையிலேயே முடங்கி கிடக்காம துணிஞ்சு தைரியமாக முயற்சி செய்யு. எந்த விதத்திலும் நீ தோல்வி பெறாத அளவுக்கு வெற்றி உன் கைகளில் நானே ஒப்படைக்கிறேன். உண்மை இல்லாத இடத்துல நீ உரிமை கேட்பது தப்பு. உனக்கு உரிமை இல்லாத இடத்துல நீ பாசம் வைக்கிறது தப்பு. பாசமே இல்லாத மனிதர்களிடம் நீ பழகுவதும் தப்பு. இதை புரிஞ்சுக்கிட்டினா அன்பான மனிதர்கள் மட்டுமே உன்னை சுற்றி இருப்பாங்க. உன் வாழ்க்கையிலையும் ஏமாற்றம் இருக்காது என் செல்வமே. நீயாகவே ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சி தேவையில்லாமல் பயந்து வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காத.
உன் வருங்காலத்தை எப்படி தீர்மானிப்பதுன்னு எனக்கு தெரியும். நீ நம்பிக்கையோடு இருந்தினா நான் உனக்கு துணையாக இருந்து நீ கேட்டதையெல்லாம் செஞ்சு தருவேன். உன் நல்வாழ்க்கைக்காகவே அவதரித்தவன் தான் இந்த முருகப்பெருமான். நானே தேடி கண்டுபிடிச்ச புதையலாக நீ இருக்கும்போது உன்னை மறுபடியும் மண்ணில் வீசி எரிஞ்சிட மாட்டேன். இந்த முருகப்பெருமான் கண்ணின் மணியாக உன்னை காப்பாற்றி நீ நினச்சதையெல்லாம் எதிர்பார்த்ததையெல்லாம் ஆசைப்பட்டதையெல்லாம் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுத்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். உன்கிட்ட எது இல்லையோ அதை கூடிய சீக்கிரம் நான் உனக்கு கொடுப்பேன்ற நம்பிக்கையோட இரு. இனிமே எல்லாமே உன் வாழ்க்கையில் நல்லதாகவே நடக்கும்ன்ற நம்பிக்கையோட உன் செயல்களை நீ சிறப்பாக செய்தாலே உன் வாழ்க்கையின் வெற்றியின் உச்சத்தை தொடுவாய்.